உன் கையால் இனி தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன். இந்த மாதிரி Annamalai பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கிறாரு. Vijaya இப்படி மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்லேருந்து ஒரு ப்ரொமோ வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் மனோஜ் பற்றின உண்மைகள் எல்லாமே Annamalaiக்கு தெரிய வந்ததும் மனோஜ் விஜயாவை அடித்து வெளுத்து வாங்குறாங்க. ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஒரு வழியாக கடந்த 2 வாரமாக இழுத்துக்கிட்டு இருந்த இந்த நகை பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா நாளையோட முடிவுக்கு வருது. மீனாவோட நகையை விற்றுட்டு கவரிங் நகையாக மாற்றி வச்சது மனோஜ் அண்ட் விஜயா தான் அப்படிங்கிற உண்மை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே தெரிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்து நிறைய பிளான்களை வந்துட்டு போட்டிருந்தாரு. பட் எல்லாமே முதல்ல சொதப்பலாயிட்டு இருந்துச்சு. பட் ஃபைனலாக ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு பிளான் போட்டு அது 3 நாட்களாக இப்போ இழுத்துக்கிட்டு இருக்குது. அதுவும் ஒவ்வொரு நாளும் உண்மை தெரிய வந்துடுமா அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏமாற்றத்தை தான் கடைசி வரைக்குமே கொடுத்துட்டு இருந்துச்சு. ஸோ மனோஜ் தான் ஏற்கனவே நகையை மாற்றி வச்சது அப்படிங்கிற உண்மை பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு தெரிய வந்திருக்கிற நிலையில் இன்னைய எபிசோடில் ரோகிணி மனோஜை தப்பிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா முயற்சி பண்ணியிருந்த முயற்சியையுமே முத்து உடச்சிருக்கிறாரு. அதாவது எலுமிச்சை பழத்தை வச்சு எப்படியாச்சும் உண்மையை வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா அதில் நூலை கட்டி அங்கே இங்கேன்னு சுற்றி வர்றது போல் முத்து வித்தை காட்டிக்கிட்டு இருந்த நிலையில் இதை உண்மை அப்படிங்கிற மாதிரியா நம்பி பதறி போய் தூக்கம் வராமல் மனோஜும் விஜயாவும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனால் அந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி வெளியே போட்டுடணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயாவும் மனோஜும் போட்ட பிளானில் கையும் களவுமா இப்போ மொத்த குடும்பத்து முன்னாடியுமே 2 பேருமே மாட்டிக்கிட்டாங்க. இது தொடர்ந்து நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் மனோஜ் தான் நகை எடுத்தது அப்படிங்கிறத அவராகவே அவர் வாயால் உளறிட உண்மை தெரிஞ்சதும் Annamalai பார்த்தீங்கன்னா மனோஜை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. அதோட இந்த உண்மைகளை எல்லாமே என்கிட்ட சொல்லவே இல்லையே, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் என்னை ஏமாற்றிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி Annamalai பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட கோவப்படுறாரு. இனி உன் கையால் நான் பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன், உன்கிட்ட நான் எதுவும் பேசவும் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதுக்கு கோபப்பட்டது போல் நடிக்கிற விஜயா, நான் தானே இந்த வீட்டில் பிரச்சனையாக இருக்கேன், இந்த வீட்டில் பிரச்சனைக்கு காரணமே நான் தானே அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கோபமாக ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை மூடிக்கிறாங்க. இதனால் தற்கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது போல் விஜயா வந்துட்டு ட்ராமா ஆட போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. இதனால் இதை நம்பி Annamalaiயும் முத்துவோட குடும்பமும் மொத்தமாக ஏமாற போகுதா, அப்படி இல்லைன்னா முத்து இதுக்கு பர்சனலாக என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த கவரிங் நகை விவகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாட்களாகவே இழுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனவே ஒரு வழியாக அதுக்கான முடிவும் கிடச்சிருச்சு. ஸோ இனி இது ரிலேட்டடாக அப்கமிங் சீக்வன்ஸ் எல்லாமே எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.